அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது விருச்சிக ராசி மற்றும் லக்னக்காரங்களுடைய கேரக்டர் என்ன, உங்களுடைய லைஃப் பார்ட்னரோட கேரக்டர் எப்படி இருக்கும், உங்க ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் டீட்டெயிலா பார்க்க போறோம். மூன்று ராசிகள் மற்றும் லக்னக்காரங்கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். அது எந்த ராசி எந்த லக்னம் அப்படின்றத பிரீஃபா பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். இப்போ விருச்சிக ராசி லக்னமும் எடுத்துக்கலாம், ராசியும் நீங்க எடுத்துக்கலாம். ராசின்னு பார்க்கும்போது விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம், அனுஷம் ஒண்ணுல இருந்து நாலு பாதம் வரைக்கும் அனுஷம் அனுஷ நட்சத்திரம் இருக்கு. அடுத்து கேட்டை ஒன்று ஒன்றுல இருந்து நான்கு பாதம் வரைக்கும் கேட்டை நட்சத்திரம் இருக்கும். விசாகம் வந்து குரு பகவானுடைய நட்சத்திரம், அனுஷம் சனி சனி பகவானுடைய நட்சத்திரம், கேட்டை புதனுடைய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரமுமே விருச்சிக ராசி மற்றும் லக்ன லக்னத்துக்குள்ள அடக்கம். பொதுவாகவே உங்களோட கேரக்டர் என்னன்னா துணிச்சல், தைரியம் அதிகமா இருக்குங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி இன்டெப்தா போய் உள்ள ஆராய்ச்சி பண்ணி அது என்னன்றது உள்ள பார்த்துட்டு தான் பின் வாங்குவாங்களே தவிர மிடில்லையே வந்து அதை கைவிட்டுட்டு போ போகக்கூடியவங்க இவங்க கிடையாது. ரொம்ப தைரியசாலியான ஒரு ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் தைரியமா போல்டா இருப்பாங்க. ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி ஆண் மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு துணிச்சலோடைய இருக்கக்கூடிய ராசி நட்சத்திரம் எது அப்படின்னா இந்த விருச்சிக ராசி மற்றும் லக்னக்காரங்க வந்து துணிச்சலோட இருப்பாங்க. அதெல்லாம் அதிவ அறிவு வந்து அதிகம், புத்தி கூர்மை அதிகம். ஏன்னா அந்த வீட்டுல செவ்வாய் பகவான் தான் அந்த வீட்டுக்கு உண்டான அதிபதி செவ்வாய் பகவான். இல்ல வேகமும் இருக்கும், விவேகமும் இருக்கும். ஒரு விஷயத்த செயல் செய்யறாங்க அப்படின்னா வேகமா செய்வாங்க, ஆனா அதுல விவேகமும் இருக்கும். இந்த வேலையை டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு வந்துருவாங்க. ஆனா ஒரு சில ராசி மட்டும் லக்னக்காரங்க கொஞ்சம் ஸ்லோவா இருப்பாங்க. இவங்களே கூட ஸ்லோவா இருக்கலாம். ஆனா லக்னத்துல என்ன கிரகம் இருக்குன்றத பார்க்கணும். லக்னத்துல சனியோ இல்ல சனி பார்வையோ இருந்தா கொஞ்சம் மெதுவா தான் அவங்க ஸ்லோவா தான் எந்த விஷயம் இருந்தாலும் செய்வாங்க. ஆனா இந்த விருச்சிக ராசி மற்றும் லக்னத்துல செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்து உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா நல்லா சுறுசுறுப்பாவும் அந்த வேகமும் இருக்கும். டக்கு டக்குன்னு எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு வந்துருவாங்க. ஒரு தோல்வி வருது அப்படின்னா எதிர்நோக்கி அதை வெற்றி வெற்றி வந்து அதை சாதிக்கிற வரைக்கும் பின்வாங்க மாட்டாங்க. விருச்சிக ராசி மற்றும் லக்னக்காரங்க அந்த காலபுருஷ தத்துவப்படி அது எட்டாம் வீடு. வாழ்க்கையில பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிச்சு வரக்கூடியவங்க தான் இவங்க. சாதாரணமான ஆட்கள் கிடையாது. மற்றவங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள்லாம் இவங்களுக்கு இருக்காது. சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட்டு அவங்க மேல வரவங்களா இருப்பாங்க. விருச்சிக ராசி மற்றும் லக்னக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா அடித்தட்டு மக்கள், கீழ் நிலையில இருந்து மேல வந்து ஜெயிக்கக்கூடிய ஆட்களா இருப்பாங்க. இவங்களை பார்த்து நிறைய போட்டிகள், பொறாமைகள், பிரச்சனைகள், கந்திஷ்டி ஏகப்பட்ட விஷயம் இருக்குங்க.
இவங்களை சுத்தி இருக்கிறவங்களே பொறாம பொறாமையோட தான் இருப்பாங்க. இதையும் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. அதை டைரக்டா வரக்கூடியவங்களை வந்து மோதி ஜெயிச்சிருவாங்க. இன்டைரக்டா மறைஞ்சு நின்று அடிக்கிறவங்களை வந்து இவங்களுக்கு என்ன பண்ணுன்றது சில தெரியாது. அதனால சில சூட்சம கலைகளை கத்துப்பாங்க. அது ஜோதிடமா இருந்தாலும் சரி, வேதங்களா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விஷயத்தை வந்து கத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஸ்பிரிச்சுவல் சம்பந்தப்பட்ட ஆன்மீக ரிலேட்டடா வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து கத்துப்பாங்க. ஹீலிங் எடுத்துக்கலாம், ரைக்கி, பிராணிக் ஹீலிங், மந்திரம் கத்துக்கிறது, எந்திரம் எழுதுறது, தாந்திரிக முறையில செயல்படுறது, மாந்திரிகம் கத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயத்துல வந்து வல்லுநர்களா இருப்பாங்க விருச்சக ராசி மற்றும் லக்னக்காரங்க. ஏன்னா இவங்க ஒரு விஷயத்த செஞ்சு கொடுத்தாங்கன்னா அது ஒரு நோய் கூட சரியாயிடும். மருத்துவத்துறையில பெரிய பெரிய ஆட்கள் சாதிக்கக்கூடிய ஆட்களும் விருச்சக ராசி மற்றும் லக்னக்காரங்களா இருப்பாங்க. மருத்துவத்துறை அப்படின்னா டாக்டர் ஃபீல்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் பாத்தி பார்க்கும்போது இவங்க ஒரு கேஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா அதை சக்சஸ்ஃபுல்லா வின் பண்ணிட்டு தான் வருவாங்க. அந்த பேஷண்ட்டை வந்து காப்பாத்தி கொடுக்கிற திறன் வந்து இந்த விருச்சக ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு இயல்பா இருக்குங்க. கடின உழைப்பாளிகள்னு சொல்லலாம். கடின தன் உழைப்புனால ஜெயிச்சு முன்னேறி ஒரு விஸ்வரூபமா எந்திரிச்சு நிக்கிறவங்க தான் இவங்க. ஆனா இவங்களை கேலி பேசுறவங்க, இவங்களை வந்து அவதூறா நினைச்சவங்க, ஒரு காலத்துல நினைச்சவங்க முன்னாடி சாதிச்சு காட்டணும்னு நினைச்சு அதுல சாதிச்சு ஜெயிச்சு வரக்கூடிய ஆட்கள் தான் விருச்சக ராசி மற்றும் லக்னக்காரங்கன்னு எடுத்துக்கலாங்க. அந்த இவங்களுடைய இத்தனை வருஷம் பொறுமையும் நிதானமும் இவங்களோட வேலையில வந்து வேகமும் விவேகத்தையும் காட்டுவாங்க. எப்படி நம்ம சம்பாரிச்சணும், நாலு பேர் நல்லா இருக்கணும், நம்மளால முடிஞ்சது பசியாவது ஆத்தணும்னு சொல்லி அன்னதானம் நிறைய கொடுப்பாங்க. இந்த விருச்சக ராசி மற்றும் லக்னக்காரங்க அன்னதானங்கள் நிறைய கொடுப்பாங்க, சோசியல் சர்வீஸ் நிறைய பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க படுற கஷ்டம் மத்தவங்க யாரும் படக்கூடாதுன்னு நினைச்சு இவங்களால முடிஞ்ச காரியங்களை நல்ல விஷயத்த செய்வாங்க. இல்ல விசாக நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கும் போது குரு பகவானுடைய நட்சத்திரம். இவங்க வீட்டு பக்கத்திலே வந்து கோயில்கள் இருக்கிறது, மடம் இருக்கிறது, ஆசிரமம் இருக்கிறது, ஸ்கூல் காலேஜ் இதெல்லாம் வந்து இருக்கும். விசாக நட்சத்திரம் அதாவது லக்ன புள்ளியா இருந்தாலும் சரி, லக்னாதிபதியா இருந்தாலும் சரி, ராசியா இருந்தாலும் சரி, ஜாதகத்தை எடுத்து பாருங்க. இந்த மூணு பேர்ல எது இருந்தாலுமே சரி, இவங்க வீட்டு பக்கத்துல கண்டிப்பா வந்து நான் சொல்ற விஷயங்கள் இருக்கும். அடுத்தது இவங்க வந்து யோ இவங்க யோசிக்கக்கூடிய திறன்மை வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, உள்ளூர்ல இருந்து வேலை செய்ய மாட்டாங்க, வெளியூரோ இல்ல வெளிநாடோ இருந்து சாதிக்கக்கூடிய அளவுக்கு திறமை இருக்குங்க. வெளிநாட்டுல போய் வேலை வேலை செஞ்சு புழைக்கக்கூடிய அளவுக்கு, அதாவது கை நிறைய சம்பாரிச்சுட்டு வரக்கூடிய அளவுக்கு டேலண்டான பர்சன். அதை இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணுவாங்க.
அடுத்து நிறைய ஐடி ஃபீல்ட்ல இருப்பாங்க, இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்ல கண்டிப்பா இருப்பாங்க. முக்கியமா மருத்துவத்துறை, ஆன்மீகத்துறை, மருத்துவம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிகமா இருப்பாங்க. ஏன்னா இவங்க கையினால ஒரு விபூதி ஒரு கைப்பிடி எடுத்து கொடுத்து தண்ணி ஒரு பாட்டில் கொடுத்தாவே அந்த நோய் சரியாயிடும். இவங்க சொல்ற விஷயங்கள்லாம் மற்றவங்களுக்கு பலிக்கும். இவங்க பேசுற வார்த்தைகள் எல்லாமே வந்து ஒரு பெரிய பாசிட்டிவா இருக்கும். இவங்க சொல்ற விஷயங்கள்லாம் மற்றவங்களுக்கு வந்து பலிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நிறைய ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கடைசி வரைக்கும் ஏதோ ஒரு படிப்பாகட்டும், ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை கத்துக்கிறதாகட்டும், அது வயசு வித்தியாசம் இருக்காது, அது கத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த விசாக நட்சத்திரக்காரங்க வந்து அந்த ஆர்வங்கள் அதிகமா இருக்கும். இவங்க ஃபீல்டுல இவங்க சாதிக்கக்கூடிய திறனும் இருக்கு. அடுத்து அனுஷம். அனுஷம் தான் சனி பகவானுடைய நட்சத்திரம். பொறுமையா இருந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செயல்படுவாங்க. அது லக்னமா இருந்தாலும் சரி, லக்னாதிபதி, ராசி, மூன்று விஷயத்துக்குமே நான் சொல்றேன். இவங்களுக்கு சூரிய டிஎன்ஏ படி சூரிய கர்மானால குடும்பத்துல சில மன பிரச்சனைகள், குழப்பங்கள், தன் தந்தை மூலியமா, அப்பா வழி வர்க்கத்து மூலியமா வந்து சில பிரச்சனைகளை வந்து இவங்க அனுபவிப்பாங்க. அது வந்து இவங்களை வந்து கொஞ்சம் அவதூறா பேசுறது, இல்ல பார்த்து பொறாமைகள் அதிகமா படுறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தந்தை வழி உறவுகள் மூலியமா நிறைய இருக்கும். இந்த அனுஷ நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே சூரிய கர்மம் வந்துருது. இவங்களுக்கு சரியான வந்து மன வாழ்க்கை சரியா அமையறது இல்ல. இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க வந்து லக்ன புள்ளி லக்னாதிபதி ராசியா இருந்தாலுமே இந்த மன வாழ்க்கை வந்து இவங்களுக்கு வந்து சரியா அமையறது இல்ல. போராட்டத்தை கொடுக்குது, பிரச்சனைகளை கொடுக்குது, நிறைய பிரிவினைகளை கொடுக்குது. ஆனா இவங்க தான் அனுசரிச்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையே இருக்கு. அடுத்தது கேட்ட நட்சத்திரம். தேவர்களுக்கெல்லாம் தேவர் இந்திர தேவனோட நட்சத்திரம். ஜாலியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், ஹாப்பியா வாழணும் லைஃபை. எப்படி ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னா நம்ம நினைக்கிறபடி நம்ம வாழணும். ஆனா புத்தி கூர்மை அதிகம், புத்திசாலித்தனம் அதிகம். ஒரு ஆள் வந்து எதிரில் நிக்கிறாரு அப்படின்னாவே அவங்கள கணிக்கக்கூடிய அளவுக்கு திறமசாலியா இருப்பாங்க. இந்த கேட்ட நட்சத்திரம் லக்ன புள்ளியா இருந்தாலும் சரி, லக்னாதிபதி ராசியா இருந்தாலும் சரி, நல்ல டேலண்டான பர்சனா இருப்பாங்க, ஜாலியா இருப்பாங்க, எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்க. இவங்க இவங்களை சுத்தி ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் நண்பர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா மற்றவங்க பணம் எடுக்கிறாங்களோ இல்லை, இவங்க இவர் எடுத்து செலவு பண்ணுவாரு. அந்த மாதிரி ஒரு நல்ல குணங்களும் இவங்க கிட்ட இருக்கு. அதே சமயம் சந்தோஷத்துக்கு நிறைய செலவு பண்ணுவாரு. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், லைஃப்ல ஜாலியா என்ஜாய் பண்ணணும். அது கண்டிப்பா வந்து கேட்ட நட்சத்திரக்காரங்க கிட்ட கேட்டீங்கன்னா அவங்க எல்லாம் சொல்லுவாங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனைகள், உடல் உபாதைகள் வரும்னா அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், மோஷன் ப்ராப்ளம் வரும், ஆசன வாயில கண்டிப்பா பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் இவங்க சாப்பிட்ற ஃபுட் ஐட்டம் எல்லாம் ஃபைபர் ஐட்டமா கரெக்டா ஃபுட்டு வந்து ஃப்ரூட்ஸ் அதிகமா எடுத்துக்கிற மாதிரி அந்த மாதிரி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பரவாயில்ல. சூடான ஐட்டம், ரொம்ப வந்து காரமான சில விஷயங்கள் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அதிகமா.
கூலா சாப்பிட்டுக்கலாம். அதாவது ஃப்ரூட்ஸு, காய்கறிகள், பழங்கள் இந்த மாதிரி வகைகள்ல ஃபுட்ஸ் எடுத்துக்கும் போது இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது. அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் யூரினரி பிளேடர், யூரினரி இன்ஃபெக்ஷன், ஆசன வா ஆசன வாயில பிரச்சனைகள் வராது. ஆனா பார்க்கும்போதே தோணும் நல்லா சாப்பிட்டுறணும், டக்குன்னு சாப்பிட்டு வந்துருவாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் யோசிப்பாங்க இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ட்டு. ஆனா டாக்டர் சொல்லி தான் அனுப்பிச்சிருப்பாங்க இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, ஃபுட் கண்ட்ரோல்ல இருங்கன்னு. இவங்களால இருக்கவே முடியாது. இந்த விருச்சக ரத்னம் விருச்சக ராசிக்காரங்களால கண்டிப்பா இருக்க முடியாது. டேஸ்டா சாப்பிட்டு பழகிட்டாங்க. அதனால அந்த விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல்டா இருந்து நீங்க வரணும். இவங்களுடைய லைஃப் பார்ட்னர் எப்படி இருப்பாங்க? இப்ப விருச்சக வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடம் என்னது? ரிஷப வீடு. ரிஷப ராசியில கிருத்திகை நட்சத்திரம், ரோஹிணி, மிருகசிரிஷம் நட்சத்திரம் இருக்கு. அவங்க வந்து ரிஷபராசிக்காரங்க மோஸ்ட்லி அட்ஜஸ்டபிள் கேரக்டரா இருப்பாங்க. இந்த கிருத்திகை நட்சத்திரம் வந்து இவங்களுக்கு லைஃப் பார்ட்னரா அமைச்சிட்டாங்கன்னா நிறைய கிளாஷஸ் ஆகும், சண்டைகள், மோதல்கள் வரும். கண்டிப்பா வந்து இந்த விருச்சிக ராசிக்கும் இந்த ரிஷப ராசி மிருகசீரிஷம் நட்சத்திரத்துக்கும் ஒத்தே போகாது. சில கிளாஷஸ், சண்டைகள், சச்சரவுகள், போராட்டமான வாழ்க்கை. வெளியே பார்க்கும்போது கணவன் மனைவியா இருப்பாங்க, வீட்டுக்குள்ள அடிக்கடி சண்டை பயங்கரமா இருக்கும். அதனால இந்த கிருத்திகை நட்சத்திரமும் இந்த விருச்சிக ராசி மற்றும் லக்னக்காரங்களை சேர்த்தும் போது ரொம்ப பிரச்சனைகள் வருங்க. குடும்பத்துல சில பிரச்சனைகள் வரும், மனக்குழப்பத்தை கொடுக்கும். ஆனா மோஸ்ட்லி இவங்களுக்கு லைஃப் பார்ட்னர் வந்து கொஞ்சம் அனுசரிச்சு போற கேரக்டரா நம்ம பாக்குறோம் அப்படின்னா கண்டிப்பா ரிஷபத்தை எடுக்கலாம், தப்பே கிடையாது. ரிஷப வீட்டுல ரோகிணி நட்சத்திரம்னு இருக்கு, எல்லா விஷயத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்குங்க. ரோகிணி நட்சத்திரம் கொஞ்சம் ஃபிளெக்சிபிளாவும் இருப்பாங்க. அதே மாதிரி மிருகசிரீஷ நட்சத்திரம் அவங்களும் வந்து அட்ஜஸ்டபிளான கேரக்டர். ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் மோதல்கள் இருந்தாலுமே பின்பு வந்து அவங்க என்னன்னு தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா இந்த ராசி மற்றும் லக்னக்காரங்க, ரிஷப ராசி மற்றும் லக்னக்காரங்க இந்த லக்ன புள்ளியெல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாருங்க உங்க லைஃப் பார்ட்னருக்கு. பொதுவாகவே உங்க லைஃப் பார்ட்னர் வந்து நல்லபடியா தான் அமைவாங்க. ஆனா நீங்க அதை எடுத்துட்டு போற முறைகள் வந்து சில விஷயங்கள் தவறுதலா இருக்கலாம். ஏன்னா நீங்க கண்டிஷன் போடுறது, கோபப்படுறது, உங்ககிட்ட பிளஸ் எல்லாம் சொல்லிட்டேன், மைனஸும் நம்ம சொல்லணும். கோபம் அதிகமா கோவப்படுறது, கொஞ்சம் எடுத்தெறிஞ்சு பேசுறது, மனசு காயப்படுத்துற மாதிரி பேசுறது, இந்த தேள் மாதிரி கொத்துற மாதிரி பேசுவாங்க பாருங்க. ஒரு ரெண்டு வார்த்தை பேசினாலுமே ரொம்ப அழுத்தமா பேசுவாங்க. அப்ப வந்து அவங்களுக்கு மனசு காயப்படுத்தும், என்னடா இது வாழ்க்கை இவ்வளோ இவ்வளவுதானா, இவ்வளவு தூரம் செஞ்சியும் பண்ணியும் நம்ம குடும்பத்துல இப்படி இருக்கேன்னு உங்க லைஃப் பார்ட்னரே ஃபீல் பண்ணுவாங்க. அது குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனைகள் வரும், மன சங்கடத்தை கொடுக்கும். நீங்க எந்த அளவுக்கு சாதிக்கணும்னு அந்த வெறியோட நீங்க போறீங்களோ அது நல்ல விஷயம். மற்றவங்களுக்கு செய்றீங்க, உதவிகள்லாம் நிறைய செய்றீங்க, அதெல்லாம் ஒரு ரொம்ப நல்ல விஷயம். ஆனா இந்த கோபப்படுறது, கொஞ்சம் தவறுதலா வார்த்தைகளை விடுறது, அதிகமா நம்ம பேசுறது, பார்ட்னர்ஷிப், அதாவது உங்களுடைய பார்ட்னர்னா லைஃப் பார்ட்னரை வந்து காயப்படுத்துற மாதிரி பேசுறது, இந்த விஷயத்த வந்து நீங்க தவிர்க்கணும். தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா நீங்க இதே மாதிரி ஒரு கேரக்டர்ல இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த குடும்பம் வந்து ஒற்றுமையா இருக்கிறதுக்கு சான்ஸ் ரொம்ப குறைவு. அது உங்க மூலியமாவே அந்த குடும்பம் பிரியணும்னு அப்படின்ட்டு இருக்கும். அது நான் சொல்லக்கூடிய, இப்ப நான் இனிமேல் தான் சொல்ல போறேன் என்ன ராசி மற்றும் லக்னக்காரங்க செட் ஆவாங்கன்னு. அந்த ராசி லக்னக்காரங்க வந்து உங்க லைஃப் பார்ட்னரா வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா பிரிவினை தான், நிச்சயமா சொல்லலாம். அட்ஜஸ்டபிளா இருக்க மாட்டாங்க. பெரிய போராட்டமே நடக்கும் அந்த இடத்துல. நீ பெரியாளா நான் பெரியாளான்ற மாதிரி இருக்கும். அது இனிமேல் தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே உங்களோட கேரக்டர் நல்ல கேரக்டர் தான். ஆனா எப்படி அதை கொண்டு போகணும், நம்ம ஃபேமிலிக்கு வந்து எப்படி நம்ம வந்து பக்கபலமா இருக்கணும், நம்ம எப்படி கொஞ்சம் அனுசரிச்சு போகணும், சில விஷயங்கள் வந்து விட்டு கொடுத்து மனைவியோ இல்ல கணவனோ விட்டு கொடுக்குறாங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு கொஞ்சம் நம்மளும் அனுசரிச்சு போகணும்னு யோசிக்கணும். அதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. நம்மளோட வேலை முடிஞ்சுதா டக்கு டக்குன்னு நம்ம வேலையை பார்த்துட்டு அடுத்தது வந்துடலாம், அதுதான். ஆனா மோஸ்ட்லி வந்து நீங்க வீட்டுக்குள்ள இருந்தீங்கன்னா பிரச்சனை வருங்க. நீங்க வெளியூரோ மனைவி விட்டுட்டு வெளியூரோ இல்ல வெளிநாடுக்கோ போயிட்டீங்கன்னா அந்த பிரச்சனைகளே இருக்காது, தொல்லைகளே இருக்காது. ஏன்னா எப்பயா ஒரு தடவை வந்து மீட் பண்றீங்க லைஃப் பார்ட்னர் அப்படின்றத அந்த இடத்துல சண்டை சச்சரவுகள் பிரச்சனைக்கு உண்டான விஷயங்களே வராது. ஏன்னா நீங்க சாதிக்கக்கூடிய ஆளு நீங்க. அதனால வெளிநாடோ இல்ல வெளியூருக்கோ போய் செட்டில் ஆகுறீங்க அப்படின்னா நீங்க அப்பப்ப வந்து பார்த்துட்டு போற மாதிரி three months once two months once வந்து இல்ல மந்த்லி ஒன்ஸ் வந்து விசிட் பண்றீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயம். உங்க லைஃப் பார்ட்னர் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. போயிட்டு வாங்க, சந்தோஷமா இருங்க, பொறுமையா வந்தா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க பேசுற வார்த்தைகள் வந்து கொஞ்சம் கடினமா இருக்கிறதுனால அவங்க அதை ஹாப்பியா எடுத்துப்பாங்க நீங்க வெளியே போறத. அதனால கொஞ்சம் நிதானமா பேசுங்க. ஏன்னா வைராகியம் முக்கியவங்க இந்த விருச்சிக ராசி மற்றும் லக்னக்காரங்க. ஒரு சொல் சொல்லிட்டாவே டக்குன்னு கோவம் வந்துடும். எதிராளி என்ன பேசுறோ அதுக்கு தகுந்த மாதிரி டஃப் கொடுத்து நம்ம பேசக்கூடிய ஆள் யாரு? விருச்சிக ராசிக்காரங்க. இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான். நிறைய விஷயத்த கத்துக்கிறதாகட்டும், மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதாகட்டும், தான தர்மங்கள் பண்றதாகட்டும், இதுல முதன்மையா இருக்கீங்க நீங்க. ஆனா அனுசரிச்சு போறதுலயும் பொறுமையா பேசுறதுலயும் இதுல ரொம்ப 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 கவனம் தேவை. அது வீட்டுல வந்து ஒய்ஃபா இருந்தாலும் சரி, பிள்ளைகளா இருந்தாலும் சரி, கொஞ்சம் பார்த்து பேசணும். நீங்க நீங்க கணவரா இருந்தீங்கன்னா, மனைவியா இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஹஸ்பண்ட் என்ன சொல்றாரோ கண்டிப்பா கேட்டு நடக்கணும் சில விஷயங்கள்ல. ஏன்னா எல்லா விஷயமும் நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? வீட்டுல நம்ம கலந்து பேசினாதானே ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அது வந்து நீங்க யோசிக்கணும். அது வந்து ரிஷப ராசியா இருந்ததுன்னா கண்டிப்பா ரிஷப ராசிக்காரங்க கொஞ்சம் உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. ஆனா அதுல நட்சத்திர பாதங்கள்லாம் வருது பாருங்க. இந்த மிருகசிரீஷ நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அகெயின்ஸ்டா தான் செயல்படுவாங்க. சில மனஸ்தாபங்களும் மனக்குழப்பங்களும் மன சங்கடத்தை கொடுக்கும்.
ரோஹிணி நட்சத்திரம் கொஞ்சம் அனுசரிச்சுக்கும், கிருத்திகையும் ஓகே. ஆனா மோஸ்ட்லி வந்து பார்க்கும்போது ரிஷப ராசி மற்றும் லக்னக்காரங்களா இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு அனுசரிச்சு போகக்கூடியவங்க தான். ஆனா கிளாஷஸ்னா குடும்பத்துக்குள்ள சண்டை வரும், அந்த அளவுக்கு பெருசா பிரிவினைகள்னு சொல்ல முடியாது. ஆனா இப்ப நான் சொல்லக்கூடிய ராசி லக்னங்கள் இப்ப நான் சொல்ல போறேன், மூன்று பேரை சொல்ல போறேன், மூன்று ராசி மற்றும் லக்னக்காரங்களை சொல்ல போறேன். கண்டிப்பா அது உங்க லைஃப் பார்ட்னரா இருந்தா நிச்சயமா பிரி இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்களா கண்டிப்பா கட்டாயிருக்கும், உறவே கட்டாயிருக்கும், பிரச்சனைகள்ல தான் இருப்பீங்க, டிவோர்ஸ் ஆயிருக்கும், இல்ல பிரிஞ்சிருப்பீங்க, இல்ல வீட்டுக்குள்ளேயே நீங்க ரெண்டு பேர் தனித்தனியா இருப்பீங்க. அந்த சம்பவம் எல்லாம் கண்டிப்பா நடக்கும். ஏன்னா உங்களுடைய கேட்ட நட்சத்திரம் அப்படின்னு கேட்ட நட்சத்திரத்தை பத்தி நம்ம பார்த்தோம், புதன் கர்மா அப்படின்ட்டு. தாய் மாமா வழி உறவுகளால சிக்கல்கள் பிரச்சனைகள்லாம் வரும். அது வந்து கொஞ்சம் பழகிறது கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கிறது நல்லது. அனுஷ நட்சத்திரம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அப்பா வழி உறவுகள் மூலியமா சில பிரச்சனைகள், மனசங்கடங்கள், மனக்குழப்பத்தை கொடுக்கும். நீங்க வளர வளர அவங்களுடைய உறவுகள்லாம் கட் ஆயிடும், பெரிய ஒரு பாண்டிங் இருக்காது. இதுல உங்களுக்கு அப்பா ஸ்தானம் எப்படி இருக்கு, ஒன்பதாம் இடம்ன்றதை நம்ம பார்க்கணும். பார்த்தாதான் நம்ம இன்னும் ஜனனகால ஜாதகத்தை பார்த்தா நம்ம இன்னும் ஃபுல் டீடைல் நம்ம சொல்லலாம். ஏன்னா என்ன கர்மால பிறந்திருக்கீங்க, என்ன பிரச்சனைகள், எந்த இடத்துல வந்து உங்களுக்கு முடக்குல இருக்கு, எந்த வீடு திதிசூனி அடைஞ்சிருக்கு, இதெல்லாம் நம்ம டெப்தா நம்ம பார்க்கும்போது அது என்ன கிரகங்கள் போய் மாட்டிருக்கு அப்படின்றத பார்த்தா இன்னும் நம்ம டீட்டெயிலா சொல்லலாம். இந்த பிரச்சனைகள்லாம் எங்க இருந்து வருது அப்படின்றத நம்ம பார்க்கும்போது ஜாதகம் பார்த்தா மட்டும்தான் இன்னும் கிளாரிட்டி கிடைக்கும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என் நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இதுல மெயினான விஷயங்கள் என்னென்ன ராசி மற்றும் லக்னம் பார்க்கலாம். விருச்சிக வீட்டுல இருந்து ஆறாம் இடம் மேஷ ராசி மற்றும் லக்னக்காரங்க கண்டிப்பா உங்களுக்கு அடங்கி இருக்க மாட்டாங்க. நீங்க எந்த அளவுக்கு வீரமா தைரியமா போல்டா இருக்கக்கூடிய அளவு உங்களுக்கு எதிரில் நின்று பேசி போட்டி போடக்கூடிய ஆளே மேஷ ராசி மற்றும் லக்னக்காரங்களா இருப்பாங்க. அனுசரிச்செல்லாம் போக மாட்டாங்க அவங்க. அவங்களுடைய ஸ்டாண்ட்ல அவங்க ரொம்ப பிடிவாதமா இருப்பாங்க, கரெக்டா நடந்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து ஈக்குவல் டஃப் கொடுப்பாங்க இந்த மேஷ ராசி மற்றும் லக்னக்காரங்க வந்து. ஏன்னா அதுவும் செவ்வாயோட வீடு தான், விருச்சிக வீடு செவ்வாயோட வீடு தான். ஆனா அது முதன்மையான வீடு, மேஷ வீட்டை முதன்மையான வீடு. இது காலபுருஷ தத்துவப்படி இது எட்டாம் வீடு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. டக்குன்னு உங்களுக்கு மேல அவங்க எழுத்தஞ்சு பேசுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதனால மன சங்கடங்கள், குழப்பங்கள், குடும்பத்துல பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், பிரிவினைகள், இது எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து எட்டாம் இடம் மிதுன ராசி மற்றும் லக்னக்காரங்க செட்டே ஆகாதுங்க.
மிதுன ராசி மிதுன லக்னம், ஆஹ் விருச்சக ராசி விருச்சக லக்னம் ரெண்டுமே வந்து பயங்கரமான வார்த்தைகள்ல பிரச்சனைகள், அடித்தடி சண்டை எல்லாமே வரும். அது குடும்பத்துல அது பிள்ளைகளா இருந்தாலும் சரி, லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரி, பிசினஸ் பீப்புளா இருந்தாலும் சரி. இது மேஷ ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கும் பொருந்தும். இது நான் சொல்ற விஷயங்கள். இதுல உங்க மெயினா உங்க பிசினஸ் பார்ட்னர்ஸா இருந்தாலும் சரி, உங்க கூட இருக்காங்கன்னா கூட இருந்துகிட்டே வந்து பிரச்சனைகள் பண்ணுவாங்க. மிதுன ராசி மற்றும் லக்னக்காரங்க விருச்சக ராசிக்கு செட்டே ஆக மாட்டாங்க. கூட இருந்து பிரச்சனைகள் பண்ணுவாங்க. இவங்களோட வளர்ச்சியை கெடுக்கிறது, அதாவது விருச்சக ராசி மற்றும் லக்னக்காரங்களோட வளர்ச்சியை கெடுக்கிறது, பிரச்சனைகள் பண்றது, குடும்பத்துல தகராறு பண்றது, அது மனைவியா இருந்தாலும் சரி, கணவரா இருந்தாலும் சரி, லைஃப் பார்ட்னர், அடுத்தது பிசினஸ் பார்ட்னர், அடுத்தது பிள்ளைகள், உங்களோட குழந்தைங்களே இருந்தாலும் சரி, கேட்க மாட்டாங்க. உங்க சொல் வந்து அந்த இடத்துல பலிக்காது, கேட்க மாட்டாங்க. அவங்க இஷ்டத்துக்கு தான் அவங்க பண்ணுவாங்க. நீங்க வந்து அந்த குழந்தைங்களை நல்லா டெவலப் பண்ணணும், நம்ம பிசினஸ் டேக் ஓவர் பண்ணிக்கணும், அடுத்த கட்டத்துக்கு வரணும், அவங்க அடுத்த ஜென்ரேஷன் எல்லாம் வரணும், நம்ம சொல்லி கொடுத்துட்டு போயிடலாம்னு நினைப்பீங்க. ஆனா அந்த விஷயம் எதுவுமே காதலே போட்டுக்க மாட்டாங்க. ஆனா விருச்சிக ராசிக்காரங்க தன் தகப்பன் அந்த அப்பா இல்ல, ராசி மற்றும் லக்னக்காரங்க இல்லைன்னும் போது அந்த பிள்ளைகளுக்கு வந்து இழப்புகள் பெரும் இழப்புகளா இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரங்க அந்த பேச்சை கேட்க மாட்டாங்க, டெட் அகேன்ஸ்டா இருப்பாங்க. நீங்க என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது அப்படின்ற மாதிரி சில வாக்குவாதங்கள், சில பிரச்சனைகள், குடும்பத்திலே பெரிய தகராறே வரும். அதே மாதிரி இவங்களுக்கு பாதகாதிபதி விருச்சிக ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு பாதகாதிபதி சரம் ஸ்திரம் உபயம். ஸ்திர லக்னம் ஸ்திர ராசியா இருக்கிறதுனால உங்களுக்கு கடக லக்னம் பெரிய ஒரு பிரச்சனை பண்ணுங்க. கடக ராசி மற்றும் கடக லக்னம், ஏன்னா ஒன்பதுக்கு உண்டான ராசி மற்றும் லக்னம் பாதகாதிபதி. இந்த கடகராசி கடக லக்னக்காரங்க செட்டே ஆக மாட்டாங்க. உங்களுக்கு மெயினா குழி தோன்றது அவங்களா தான் இருக்கும். அது பிசினஸ் பார்ட்னரா இருந்தாலும் சரி, லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கூட இருக்கிற நபர்கள் யாரா இருந்தாலும் சரி, அது தகப்பன் தாயா இருந்தாலும் சரி, பிள்ளைகளா இருந்தாலும் சரி, பிரச்சனைகள் நிச்சயமா வரும். ஒத்தே போகாது. சில விஷயம் ஒத்து போற மாதிரி இருக்கும். நான் லாஸ்டா பாத்தீங்கன்னா அது பிரச்சனையில வந்து முடியும். கண்டிப்பா தகராறு வரும், மன கஷ்டங்கள், பிரிவினைகள், சண்டை சச்சரவுகள். இல்ல வீட்டே இருக்கீங்க அப்படின்னா பிரிஞ்சுதான் இருப்பீங்க. வெளியே பார்க்கும்போது கணவன் மனைவியா இருக்கலாம், ஆனா உள்ள வந்து பார்க்கும்போது பிரச்சனைகள் பயங்கரமா பெருசா போயிட்டு இருக்கும். அதனால இந்த ராசி லக்னக்காரங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு செட்டே ஆகாது. ஆனா இதுல கவனமா இருக்கணும். இந்த விஷயம் என்னென்ன சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் ராசிக்கு சொல்லிட்டேன், லக்னத்துக்கு சொல்லிட்டேன். நீங்க என்ன லக்னம், மேஷத்துல இருந்து மீனம் வரைக்கும் உங்களுடைய உங்களுக்கு ராசி தெரியும், நட்சத்திரம் தெரியும், ஓகே, இதை பார்த்துட்டீங்க. உங்களுடைய மெயின் லக்னம் என்னன்றதை பாருங்க. நீங்க ஒருவேளை விருச்சிக ராசியா வந்துட்டு மேஷ லக்னமா இருக்கலாம், அதுக்கு உண்டான அந்த மூணு நபர்கள் நான் கொடுத்துருப்பேன். இந்த டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க கிளிக் பண்ணி பாருங்க. மேஷத்துல இருந்து மீனம் வரைக்கும் உண்டான விஷயங்களை இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்ப விருச்சிக வீட்டு வரைக்கும் வந்திருக்கேன் நான்.
டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோ ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க. நீங்க என்ன லக்னம்ன்றது நீங்க ஜாதகம் எடுத்து பாருங்க. பார்க்கும்போது அந்த லக்னத்துக்கு உண்டான பலன்களையும் நீங்க பார்த்துட்டு வாங்க. ராசிக்கு உண்டான பலன்களையும் பாருங்க, லக்னத்துக்கு உண்டான பலன்களையும் பாருங்க. இதை மேட்ச் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பா உங்க லைஃப்ல யார் யார் ஏமாத்துனாங்கன்றது உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஆனா இவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும், எச்சரிக்கையா பழகணும். இதை நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இவங்களை தவிர்க்க வேணாம், விட்டு விலகி நீங்க ஒதுங்கி வர்றது நல்லது. நீங்க பிரச்சனை பண்ணிக்க வேணாம், சண்டை போட வேணாம். நீங்க வந்து எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்த மாதிரி, நீங்க எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்து நான் போ சொல்ல, சில விஷயத்துல நீங்க விட்டு விலகி வந்துருங்கன்னு நான் சொல்றேன். ஏன்னா விட்டு கொடுத்து போக தேவையில்லை. எந்த இடத்துலயும் வந்து நீங்க வந்து கரெக்டா நடந்துப்பீங்க, கரெக்டா தான் பேசுவீங்க. அந்த இடத்துல வந்து தவறுதல் எதுவுமே சொல்ல முடியாது. நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாமே பலிக்கும். நீங்க ஜோதிடரா இருக்கீங்க அப்படின்னா நீங்க ஜோதிடர் வல்லுநரா இருப்பீங்க, பெரிய ஆட்களா இருப்பீங்க. நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாம் எப்படி, ஏன்னா இரண்டாம் இடம்ன்றது வாக்குஸ்தானத்தை வாக்குஸ்தானாதிபதி குரு பகவானா இருக்காரு, குரு பகவானுடைய வீடா இருக்கு. அதனால நீங்க சொல்ற விஷயங்கள்லாம் தெய்வ வாக்கா இருக்கும், தெய்வ சக்தி நிறைந்த ஒரு நபரா தான் இருப்பீங்க. ஆனா வாழ்க்கையில பெரும் கஷ்டம், பெரும் கஷ்டத்தை நீங்க சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. அந்த வாழ்க்கை பாடங்கள் தான் உங்களை உச்சத்துக்கு கொண்டு போய் உட்கார வைக்குங்க. ஆனா உங்களுடைய சில குணங்கள் நான் சொன்ன மாதிரி மாத்திக்கிறது நல்லது. தயவு செஞ்சு அதை மாத்திக்கோங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள டிவைன் எனர்ஜி ஹீலிங் therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.